கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். மத்தேயு அதிகாரம் ஐந்து வசனம் நாற்பத்தி நாலு. உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். அநேக நேரங்களில் நாம் செய்த நன்மைக்கு பதிலாக அவற்றை குற்றம் சொல்லி நம்மை பகைக்கிறவர்கள் அதிகமாய் இருந்தாலும் நாம் மன்னித்து அவர்களுக்கு நன்மை செய்து அவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது அவர்கள் இயேசுவின் அன்பை அறிந்து கொள்வார்கள். இதை செய்வது கடினம்தான். ஆனால் நம்மை மன்னித்து ஏற்றுக்கொண்ட இயேசு நமக்குள் இருக்கும்போது நிச்சயமாக நம்மால் நேசிக்க முடியும். நம்மை பகைக்கிறவர்களுக்கு நம்மால் இயன்றவரை நன்மை செய்வோம். அதன் மூலம் இயேசுவின் நாமம் மகிமைப்படுத்துவோம். நன்மை செய்வோம், நன்மை செய்வோம், முடிந்தவரை நாம் நன்மை செய்வோம். நன்மை செய்வோம், நன்மை செய்வோம், முடிந்தவரை நாம் நன்மை செய்வோம். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.